ஊடக தலைப்புச் செய்திகளில் இடம்பெறுபவை திட்டமிடப்பட்ட போராட்டங்கள் என்றும் புதிய கல்விக் கொள்கையை நடைமுறைப்படுத்த வேண்டிய அவசியம் உள்ளது என்றும் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி தெரிவித்துள்ளார். நெல்லையில் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி ஐயா வைகுண்டர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், தமிழகத்தில் தமிழர்கள் சுதந்திரமாக இல்லை என்றார். மொழியை தேர்வு செய்வது அடிப்படை உரிமை என்றும் அதை தேர்வு செய்ய அனுமதிக்க வேண்டும் என்றும் கூறினார். ஐயா வைகுண்டரின் சனாதன சிந்தனைகளை பாடத்திட்டத்தில் சேர்க்க வேண்டும் என்றும் அவர் கூறினார். இதனிடையே ஆளுநர் ரவி வெளியிட்டுள்ள அறிக்கையில், மாநில அரசின் கடுமையான இருமொழிக் கொள்கை காரணமாக அண்டை மாநிலங்களைச் சேர்ந்த இளைஞர்களுடன் ஒப்பிடும்போது இந்த இளைஞர்கள் வாய்ப்புகளை இழந்தவர்களாக உணர்கிறார்கள் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். நல்வாய்ப்பு கேடாக இந்தியை எதிர்க்கிறோம் என்ற பெயரில் எந்தவொரு தென்மாநில மொழிகளையும் கூட படிக்க அனுமதிக்கப்படாதவர்களாக அவர்கள் உணர்கிறார்கள். இது உண்மையிலேயே நியாயமற்றது. மொழியை படிப்பதற்கான தேர்வு நமது இளைஞர்களுக்கு இருக்க வேண்டும். ஊடக தலைப்புச் செய்திகளில் இடம்பெறும் திட்டமிடப்பட்ட போராட்டங்களுக்கு மாறாக புதிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்து இருபதை நடைமுறைப்படுத்துவதற்கு பெரும் தேவை உள்ளது என்று ஆளுநர் அந்த அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார்.